நீங்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்திய அரசு, குறிப்பாக இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பு நிறுவனம் நடத்திய ஒரு ஆய்வில் தாய்மொழியாக கொண்டவர்கள், எந்தெந்த மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள் எவ்வளோ பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்க அப்படின்னு ஒரு புள்ளி விவரம். இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மொத்தம் வந்து 7,21,47,030 பேர். அதை வந்து 7,22,00,000 அல்லது 21 லட்சம்னு வச்சுக்கலாம். இந்த 7,21,00,000 வந்து பார்த்திங்கன்னா தமிழ் பேசக்கூடியவர்கள் எவ்வளோன்னா 6,37,53,997 பேர். அது வந்து 6,38,00,000 பேர். தெலுங்கு பேசக்கூடியவங்க எவ்வளோன்னா 42,34,302 பேர். கன்னடம் பேசக்கூடியவர்கள் 12,36,175 பேர். உருது பேசக்கூடியவர்கள் 12,64,537 பேர். ஹிந்தி பேசக்கூடியவர்கள் 3,93,380 பேர். மலையாளம் பேசக்கூடியவர்கள் 7,26,096 பேர். குஜராத்தி பேசக்கூடியவர்கள் 2,75,023 பேர் இருக்காங்க. மராத்தி பேசக்கூடியவர்கள் 85,454 பேர் இருக்காங்க. ஆங்கிலம் பேசக்கூடியவர்கள், ஆங்கிலம் மட்டுமே பேசக்கூடியவர்கள் வந்து பார்த்திங்கன்னா 24,495 பேர் இருக்காங்க. துளு பேசக்கூடியவர்கள் 2,636 பேர். பிற என்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1,00,335 பேர். ஆக மொத்தம் 7,21,00,000. இதில் தமிழ் பேசக்கூடியவர்கள் எவ்வளவு? 6,31,00,000. மீதி எல்லாம் நீங்கள் வந்து 45 லட்சத்துக்கு உள்ளதாக மற்றவங்க எல்லாமே இருக்காங்க. இதில் இரண்டாக பிரிக்கிறாங்க, மோனோலிங்குவல் அண்ட் பைலிங்குவல். இந்த மோனோலிங்குவல்னா என்ன? அந்த மொழி மட்டும்தான் பேசக்கூடியவங்க. பைலிங்குவல் அப்படின்னா, இல்லை ட்ரைலிங்குவல் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மொழி பேசக்கூடியவங்களும் பைலிங்குவல் சொல்லுவாங்க. ட்ரைலிங்குவல்னால் மூன்று மொழி பேசக்கூடியவங்க. இதையும் பிரிச்சிருக்குது இந்த ஆவணம், இந்த கணக்கெடுப்பு. அதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் தமிழ் மொழி மட்டுமே தாய்மொழியாக கொண்டவர்கள் என்கிற அடிப்படையில் 4,96,87,022 பேர் வந்து இருக்காங்க. தெலுங்கு பேசக்கூடியவர்கள் 9,56,000 பேர் தான். 10 லட்சத்துக்கும் குறைவாகத்தான் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் இருக்காங்க. கன்னடம் பேசக்கூடியவர்கள் 2,30,000 பேர் தான் இருக்காங்க. உருது பேசக்கூடியவர்கள் 3,40,000 பேர் இருக்காங்க. மலையாளம் பேசக்கூடியவர்கள் 1,99,000 பேர் இருக்காங்க. ஹிந்தி பேசக்கூடியவர்கள் 1,63,000, குஜராத்தி 48,000, மராத்தி 17,000, ஆங்கிலம் 8,500, துளு 348 பேர், அதர்ஸ் வந்து ஒரு 28,206. அப்புறம் வந்து பைலிங்குவல் இந்த இரண்டு மொழி பேசக்கூடியவங்க, மூன்று மொழி பேசக்கூடியவங்க அப்படின்லாம் இருக்காங்க. ஆனால் அடிப்படையில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 96.2 விழுக்காடு வந்து பார்த்திங்கன்னா தமிழ் பேசக்கூடியவங்களாக இருக்காங்க. அதிலும் தனித்தமிழில் பேசக்கூடியவர்கள் 4 கோடியே, மொத்தம் 6,34,37,00,000 பேர் தமிழ் பேசுகிறாங்க. ஆனால் தாய்மொழி தமிழாக கொண்டவர்கள் அப்படின்னு தமிழ் மட்டும்தான் பேசக்கூடியவர்கள் வந்து 4,96,00,000 பேர், கிட்டத்தட்ட 5 கோடி பேர் இங்கே இருக்காங்க. ஆக நம்முடைய கேள்வி இங்கே என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, மீதி எல்லாமே நீங்கள் வந்து 10 லட்சம் பேர், 40,000 பேர், 20,000 பேர் தான் பிற மொழியாளர்கள் இருக்காங்க. ஆக பெரும்பான்மையாக இந்த தமிழ்நாட்டில் வாழக்கூடியவர்கள், வசிக்கக்கூடியவர்கள் கிட்டத்தட்ட நீங்கள் வந்து 5 கோடி பேர் தனித்தமிழ் பேசக்கூடியவர்களாக இருக்காங்க அப்படிங்கிறது இந்த புள்ளி விவரம் சொல்லுது. ஒரு நமக்கு வந்து தோராயமாக கணக்கிட்டாலும் கூட பெரும்பான்மை சமூகமாக இது இங்கே இருக்கக்கூடியது தமிழர்கள் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ கேரளாவில் போனால் மலையாளம் பேசக்கூடியவர்கள் பெரும்பான்மை, ஆந்திரா போனால் தெலுங்கு பேசக்கூடியவர்கள் பெரும்பான்மை, கர்நாடகா போனால் கன்னடம் பேசக்கூடியவர்கள் பெரும்பான்மை, மற்றவங்களாம் சிறுபான்மையாக இருக்காங்க, குறைந்த அளவில் இருக்காங்கன்னு அர்த்தம். அதே கணக்கு தான் இது. இப்போது தமிழ் தேசியம் என்பது என்னன்னா, இந்த பெரும்பான்மை மக்களுக்கு வேலை வாய்ப்பிலும் வாழ்வதற்கும் எல்லாவற்றிலும் ஆட்சி அதிகாரத்திலும் முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும். ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டு அவர்கள் முடிவெடுக்கக்கூடிய இடத்துல வந்து தமிழர்கள் அமர்ந்திருக்க வேண்டும். இப்போது திராவிடம் என்கிற பெயரில் பிற மொழியாளர்கள் தான் போய் அமர்ந்திருக்காங்க. எடுத்துக்காட்டாக நீங்கள் வந்து 5 கோடி பேர் உள்ள தமிழர்களுக்கு எத்தனை அமைச்சர்கள் இருக்காங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, குறிப்பாக திமுக ஆட்சியை எடுத்துக்குவோம். எடுத்தோம் அப்படின்னா எத்தனை அமைச்சர்கள் இருக்குன்னா குறைவான அமைச்சர்கள் தான் இருக்காங்க. ஆனால் வெறும் 9 லட்சம் பேர், 10 லட்சத்திற்கும் குறைவானதாக இருக்கக்கூடிய இந்த மிக முக்கியமான பார்க்கும்போது 9,56,000 பேர் தான் இருக்காங்க தெலுங்கு தனி தெலுங்கு பேசக்கூடியவர்கள். இந்த 10 லட்சம் பேர் இருக்கக்கூடிய இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 9 அமைச்சர்கள் தெலுங்கு தாய்மொழியாக கொண்ட அமைச்சர்களும், எம்எல்ஏக்கள் வந்து பார்த்திங்கன்னா பல பத்து எம்எல்ஏக்களும் இருக்காங்க. அரசு அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகளும் பெரும்பான்மையானவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய அதிகமான கூடுதல் ரெப்ரசன்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா தெலுங்கு தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது தான் இருக்கக்கூடிய நிலைமை. எனவே 4 கோடி 96 லட்சம் 5 கோடி பேர் உள்ள தமிழ்நாட்டில், தமிழர்கள் உள்ள தமிழ்நாட்டில் 10 லட்சம் மட்டுமே இருக்கக்கூடிய தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் இவ்வளவு ரெப்ரசன்டேஷன், 9 அமைச்சர்கள் அவங்கங்க. அப்போ என்ன ஆகுது இதில்? அப்போ வந்து தமிழர்களுக்கான இப்போ என்ன சொல்கிறாங்க, கீழடியை திராவிட நாகரிகம் அப்படின்னு கொண்டு வர விரும்புகிறாங்க. தமிழர் சங்க இலக்கியங்கள் எல்லாம் திராவிட இலக்கியங்கள் அப்படின்னு கொண்டு வர விரும்புகிறாங்க. தமிழருடைய வரலாற்றை வந்து இல்லை இல்லை தமிழர்களுக்கு வரலாறே இல்லை, தமிழர்களுக்கு தலைவர்களே கிடையாது, தமிழ் தேசியம் என்பது பிரிவினைவாதம் என்பதாக கொண்டு வராங்க. ஆக இப்படி ஒரு சூழ்ச்சியோடும் நயவஞ்சகத்தோடும் இந்த திராவிடம் என்கிற பெயரில் இவர்கள் செயல்படுகின்ற அந்த ஒரு காரணத்தைத்தான் அதைத்தான் எல்லாமே தமிழ் தேசியவாதிகள் எதிர்க்கிறோமே தவிர எந்த ஒரு நீங்கள் வந்து பிறமொழியாளர்களை நாம் ஒருபோதும் வெறுப்பதில்லை. யாதும் ஊரே யாவரும் கேளீர், அன்பை உலகிற்கு போதித்த அப்படிப்பட்ட ஒரு தமிழர் இனம், அறத்தோடு வாழக்கூடிய இனம் ஒருபோதும் எந்த உயிர்களுக்கும் துன்பமிழைக்கக்கூடாது என்ற கொள்கையோடு இருக்கக்கூடிய ஒரு தமிழர் இனம் அவ்வாறு செய்யாது. எனவே இது ஒரு திரிப்பு வேலை வேண்டுமென்றே தமிழ் தேசியவாதிகளை வந்து தவறாக இத்தனை ஆண்டுகாலம் சித்தரித்து விட்டார்கள். இனியெல்லாம் அது முடியாது.